திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமாக்கோட்டை ஊராட்சி திருமேனி ஏரி பகுதியில் வசிக்கும் நரிக்குறவர் இன மக்களுக்கும் நெடுவாக்கோட்டை ஊராட்சி இந்திரா நகரில் வசித்து வரும் பட்டியலின மக்களுக்கும் தங்களுக்கு இலவச வீட்டுமனைகள் கேட்டு பல வருடங்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பரிந்துரையின் பேரில் திருமக்கோட்டை திருமேனி ஏரி பகுதியில் வசிக்கும் ஐம்பத்து நான்கு நரிக்குறவர் குடும்பங்களுக்கும் நெடுவாக்கோட்டை அம்பேத்கர் நகரில் வசித்து வரும் இருபது பட்டியலின குடும்பங்களுக்கும் வருவாய் மற்றும் பேரிடர் வேளாண்மை துறை மூலம் இலவச வீட்டுமனை பட்டாக்களை தாம்பூலத்தட்டில் பூ பழம் வைத்து பயனாளிகள் வீட்டிற்கு நேரடியாக சென்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா இரு இடங்களிலும் உள்ள எழுபத்து நான்கு பயனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். இதில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை தொழில்துறை அமைச்சர் சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் கேட்ட கேள்வி வந்து கீழடி குறித்த கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை தவிர மீதி எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு எங்கள் அருமை அண்ணன் அவர்கள். என்னை பற்றியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பற்றியும் எங்களது கொள்கை பிடிப்பை பற்றியும் எல்லோரும் நன்கு அறிவார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சியினர் நன்ற நன்கு அறிவார்கள். சட்டமன்ற நிகழ்வுகளே அவர்கள் ஆட்சியில் எப்படி இருந்தது, இந்த ஆட்சியில் எப்படி இருந்தது எல்லாம் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனசாட்சிக்கு நாங்கள் கேட்ட கேள்வி உண்மை, சரியான கேள்வி என்பது மிக தெளிவாக தெரியும். கீழடியை, தமிழர் தொன்மையை அதை ஒட்டுமொத்தமாக புறம் தள்ளுற ஒரு போக்கை பாஜக எடுக்கிறது. அதற்கு துணை நின்று பார்க்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? இதற்கு தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்பதற்கு தவறா? அது தவறா? அந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் நிச்சயமாக கேட்போம். அவர்கள் எழுந்து கொள்ளும் வரை கேட்போம். நிச்சயமாக விழித்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன். இல்லை என்றால் அதிமுக தொண்டர்களே நிச்சயமாக அவர்களை விழித்துக் கொள்ள செய்வார்கள். ஏனால் இது தமிழர் பிரச்சனை, தமிழ்நாட்டின் பிரச்சனை, தமிழுக்கான பிரச்சனை. இதற்கு எல்லோரும் ஓரணியில் திரண்டு ஓரணியில் தமிழ்நாடாக திரண்டு திரள வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் எதிர்பார்க்கிறார். தமிழர் பிரச்சனைக்காகவாது இனிய அதிமுக நண்பர்கள் இதற்கும் அவர்களது தலைவர்கள் எதிரணியில் இருக்கும் அந்த பாஜகவை பார்த்து கேள்வி கேட்க செய்வார்கள் என்று நம்புகிறேன். கீழடி என்பது நமது தாய்மடி. ஒட்டுமொத்த தமிழர்களின் அந்த கலாச்சாரத்துக்கு, அதை நம்ம புகழுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு மகத்தான இடம். மாண்புமிகு தங்கமண்ணன் வந்து அதை எவ்வளோ உணர்வு பூர்வ உணர்வுபூர்வமாக அதை த தம நம்ம சட்டமன்றத்தில் அது பெருமைகளை எல்லாம் எடுத்து கூறினார்கள் என்றெல்லாம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அதற்கு ஒரு இலக்கு வருகிறது என்றால் அதற்கு குரல் கொடுக்காமல் வேறு எதற்கு எதற்காக பொங்குவார்கள் என்று தெரியவில்லை. என் மேலே என்ன வேணால் அவங்க பேசிட்டு போட்டோம், ஆனால் தயவு செஞ்சு தமிழ் மீது கொஞ்சமாவது அக்கறை காட்டுங்க என்பது தான் எனது எனது கோரிக்கை. என்ன சொல்லுவாங்க, அங்கே முருகன் மாநாடு நடந்துச்சு, பாஜக மாநாடு தான் நடந்துச்சு, எல்லாரும் பார்த்தாங்க. அங்கே இருக்கிற முருக பக்தருக்கு யாரும் அந்த இடத்துல போய் உட்காரல. பாஜகவே பாஜக காசு கொடுத்து கூட்டின்னு வந்த பல பேர் வந்து உட்காந்தாங்க. அவங்களுக்குமே சரியாக உட்கார வைக்க தெரியல. அவங்களுக்கு உட்கார வச்ச விதமாக பார்த்தீங்க, எல்லாம் பாவம் சேரையும் இதையும் தூக்கிட்டு வச்சுட்டு தலையில் தூக்கி வச்சுட்டு வெயிலில் நிற்க உட்கார வச்சு வந்த தொண்டர்களையும் அசிங்கப்படுத்தி அடிச்சிருக்க அமைச்சிருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சியில், திமுக ஆட்சியில் மூவாயிரம் குடமுழுக்குகள் செய்திருக்கிறார் எங்கள் முதலமைச்சர் அவர்கள். அதில் எத்தனை முருகன் கோயில், எத்தனை மற்ற கோயில்கள்லாம் இருக்குன்னு தெரியும். ஆனால் இதே எதிரில் இருக்கும் இந்த பா பாஜகவினர் இந்த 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 முருகன் மாநாடு என்ற போர்வையில் அவர்கள் நடத்துகிறார் இந்த கூற்று. அவர்களின் இல்லங்களில் எத்தனை இடத்தில் முருகன் இருக்கிறார் என்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எத்தனை இடத்துல அவங்க வந்து சும்மா இது ஃப்ளெக்ஸி பேனர் அடித்து கும்பிட்றதும், அட்டை அட்டையில் செய்யப்பட்ட வேலெல்லாம் வச்சு கு கும்பிட்ற மாதிரி நடுக்க நடிக்கிறதும், இதெல்லாம் மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் உண்மையாக முருகனுக்கு நானும் பெரிய முரு முருக பக்தன் தான். நான் தொடர்ந்து திருச்செந்தூர் போகிறவன் தான். ராமல் அண்ணா பெயரில் கட்சியை நடத்தும் சிலர் இன்று அதே மாநாட்டில் உட்காந்து, நீங்கள் கேட்டீங்களே அண்ணன் மற்றதுக்கெல்லாம் பொங்குனார, அங்கே உட்காந்து பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சப்படுத்துகிறாங்களே, அதை பார்த்துட்டு எப்படின்னா உன்னால் சும்மா உட்கார முடியுது? இந்த கேள்வி நான் கேட்டேன்னு போய் கேளுங்க அவரை.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.